ஒரு நாள் தாமதமாக காஷ்மீருக்கு சென்றதால் தீவிரவாத தாக்குதலில் இருந்து உயிர் தப்பித்ததாக டெல்லி திரும்பிய தமிழ்நாட்டு சுற்றுலா பயணிகள் உருக்கமாக தெரிவித்துள்ளனர். ஒரு நாள் முன்பே சென்றிருந்தால் தங்களுடைய நிலையை எண்ணி பார்க்க முடியவில்லை என்று அவர்கள் கூறுகின்றனர்.
காஷ்மீருக்கு நாங்கள் ஒரு 40 பேர் சேர்ந்து சென்னையிலேருந்து காஷ்மீருக்கு நாங்கள் போனோம் சார். முதல்ல வைஷ்ணவி தேவி டெம்பிள் பார்த்துட்டு அங்கே கட்ராலேருந்து கிளம்பி ஸ்ரீநகருக்கு பை பஸ் மூலம் போனோம். நாங்கள் போய் அங்கே ரீச் ஆன பிறகு the next day தான் வந்து இங்கே ராம்பனில் வந்து ஒரு லேண்ட்ஸ்லைடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அந்த கிளம்பி வரும்போது தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் அந்த பெஹல்காமில் நடந்தது அப்படிங்கிறத கேடும்போது ரொம்ப திடுக்கிடும்படியாக இருந்தது சார். இது அந்த ஒரு நாள் முன்ன இந்த மாதிரி எங்களை இது இப்போ டார்கெட் பண்ணியிருந்தா எங்கள் இத்தனை பேரோட நிலைமை வந்து ரொம்ப கவலையாக போயிருக்கும்.
டே பிஃபோர் நாங்கள் போனோம். அடுத்த நாள் இது நடந்திருக்கு. அதனால் நாங்கள் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறோம் இப்போது. நம்ம அந்த டைமில் நாங்கள் அங்கே மாட்டியிருந்தோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதுவும் நாங்கள் இங்கே அங்கேருந்து ஜம்மு வந்து ஜம்முவில் நாங்கள் பஸ் ஏறதுக்கு முன்னாடி எங்களுக்கு பஸ் ஏறதுக்கு முன்னாடி தான் எங்களுக்கு தெரிஞ்சது 12 o'clock அப்புறமா பந்து, 12 o'clock அப்புறமா பந்துண்டு. எப்படியோ நாங்கள் ஏறி பஸ் ஏறி நாங்கள் இங்கே நியூ டெல்லி வந்துட்டோம்.
16 கிலோமீட்டர் சார். அந்த மலை சரிவு வர்ற வழியில் மலை சரிவு வந்ததுனால மாற்று வழி ஏற்படுறதுனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. எத்தனை மணி நேரம்?
16 hours.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன உதவி பண்றாங்க?
அவங்க வந்தோடனே நல்லா ரிசீவ் பண்ணி நல்லா சாப்பாடு வச்சு இப்போ நல்லபடியாக எங்களை சேர்த்துருவாங்க சென்னைக்கு. அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
40 பேரும் குழுவாக ஒரு சுற்றுலா பஸ் மூலிமா பகல்காமு, அந்த சுற்றி ஸ்ரீநகருடைய குல்மார்க்கு பல இடங்களை சுற்றி பார்த்துட்டு நேற்று 21ஆம் தேதி இரவு நாங்கள் வந்து தங்கிவிட்டோம். மறுநாள் 22ஆம் தேதி இந்த நிகழ்வு நடந்திருக்குது. நாங்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தாலேயோ இல்லை இப்போ எங்களுடைய பெற்றோருடைய ஆசீர்வாதத்தால் நாங்களெல்லாம் உயிர் தப்பி வந்திருக்கிறோம்ன்றதை தான் நாங்கள் நினைத்து திருப்திப்படுத்துகிறோம். நாங்கள் போயிருந்தால் எங்கள் நிலைமையும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத நிலைமை, அதுதான் உண்மைன்றது. ஜம்முக்கு வர்றதுக்கு பேருந்தில் வந்து கொண்டிருக்கிறோம். வரும்போது ஆன் the வேல வழியில் தான் எங்களுக்கு இந்த நியூஸு ஒரு நபர் மூலிமா எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. நாங்கள் ஜம்மு வந்து அடைஞ்சது நைட்டு இரவு 1 மணி 1:30 மணிக்கு தான் அங்கே வந்தோம். அதுக்கப்புறம் தனி பேருந்து மூலிமா டெல்லி வந்தாருந்தோம். இந்த செய்தியை இங்கே இருக்கிற தமிழ்நாடு இல்லத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். அவங்க தக்க ஏற்பாடுகளை செய்து எங்களுக்கு அழைத்து இங்கே வந்து எங்களுக்கு செய்ய வேண்டிய தங்கறதுக்கு உணவு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்து எங்களை ரிசீவ் பண்ணி கொண்டு வந்து இங்கே தங்க வச்சுருக்காங்க.
சார், நான் as a tour operator நான் வந்து 20 வருஷமாக இந்த பக்கம் வந்து போகிறேன் சார். எனக்கு இதுதான் சார் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இதை சந்தர்ப்பம் நடந்தது. இந்த மாதிரி ஒரு துக்கமான ஒரு செய்தி கேட்டு எனக்கே ரொம்ப மனசு இதாகிடுச்சு. நான் மட்டும் வர்றது கிடையாது, என் கூட நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நான் கூட்டு போகிறது வர்றது. அந்த மாதிரி நேரத்தில் கூட நான் வந்து எவ்வளோ சேஃப்டியாக இருப்போம். எங்களுக்கு செக்யூரிட்டி அங்கே பண்ணாலும் நாங்கள் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருப்போம். என்னமோ இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனால் நான் திரும்பி ரிட்டர்ன் வரும்போது எங்களுக்கு எவ்வளோ செக்யூரிட்டி கொடுத்தாங்க, எல்லா இடத்தையும் செக் பண்ணி. நாங்கள் நம்ம நேற்று மதியானம் ஒரு இடத்துல சாப்பிட உட்கார இருந்த இடத்துல திடீர்னு ஒன்று ஒரு ஒரு கூட்டமாக நாள் வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வந்தார். என்ன நடந்தது உங்களுக்கு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சுன்னு. எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நாங்கள் இறங்கி போக போகிறோம். சரி சரி சேஃபாக போங்க அப்படின்னாங்க. நடுவில் 2-3 செக் போஸ்ட்டில் கூட கேட்டாங்க, நீங்கள் நல்லாவே போய்
நீங்கள் முந்தா நாளைக்கு அந்த இடத்துக்கு போகிறீங்க, நேற்றுக்கு சம்பவம் நடந்திருக்கு, நீங்கள் அங்கே இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதுதான் என் ஆண்டவன் செயல். எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்கள் நல்லபடியாக வந்து சேஃபாக சேர்ந்தோம் சார். அதான் சொல்ல, 20 வருஷமாக நாங்கள் இந்த பக்கம் வந்து போயிட்டுருக்கிறேன். இதுதான் எனக்கு ஃபஸ்ட் தடவை எனக்கு இந்த மாதிரி நடந்தது. எனக்கு ரொம்ப பெரிய இதாக இருக்குது, என்னடா இது அந்த மாதிரி ஆனது அப்படின்ட்டு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.